வணக்கம் நண்பர்களே. திரு கார்த்தி சௌந்தர் அவர்கள் எழுதிய என்னை தின்றாய், அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரில மச்சான். ரெண்டு பேரும் வேலை வேலைன்னு என்று கௌதம் இழுக்க, வேலை எல்லா நாளும் தான் பாக்குறோம். ஏதோ புது வேலை புது இடம், நமக்கு ஒன்றும் தெரியல, ஸ்ட்ரெஸ் ஆகுதுன்னு சொன்னா ஓகே. வருஷ கணக்கா பார்த்துட்டு இருந்த வேலை தானே. இன்னும் சொல்ல போனா உங்க ரெண்டு பேருக்குமே பிடிச்ச வேலை தானே. இந்த வேலையை எவ்வளவு விரும்பி நேசிச்சு செய்றீங்கன்னு நானே உங்க பேச்சுல எல்லாம் உணர்ந்திருக்கேன். அதுல எப்படி ஸ்ட்ரெஸ் வரும் யோசிக்கிறீங்களா இல்லையா ரெண்டு பேரும்? தெரில மச்சான், வீட்லயும் எல்லா வேலையும் பார்க்க வேண்டியிருக்கு. பசங்களுக்கு ஸ்கூல் இல்ல, ஆன்லைன் கிளாஸ்ன்னு அதுல வேற டென்ஷன். அதுல என்ன டென்ஷன்? இன்னும் சொல்ல போனா உங்களை விட உங்க பிள்ளைங்களுக்கு பாடம் எடுக்கிற டீச்சர்ஸ்க்கு தான் அதிகமான டென்ஷன். அவங்களுக்கு என்ன டென்ஷன்? நம்ம தானே எல்லாமே சொல்லி கொடுக்குறோம். அவங்க டெய்லி ஒரு மணி நேரம் கிளாஸ் எடுத்துட்டு ஒரு பக்கம் அளவு ஹோம்ஒர்க் கொடுத்துட்டு எழுதி போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்புங்கன்னு ஈஸியா சொல்லிட்டு போயிடுறாங்க. அதை எழுத வைக்கிறதுக்குள்ள இனியா ஒரு வழி ஆகிடுவா. இந்த பசங்க புரிஞ்சு படிக்குதா இல்ல சொல்றதை மட்டும் ஏதோ செஞ்சு முடிக்கிறோம்னு செய்தான்னு கூட தெரியல. பசங்க படிக்கலன்னு ஒரு பக்கம் டென்ஷன், அவங்களுக்கு சொல்லி கொடுக்குற டீச்சர்ஸ் என்ன இப்படி இருக்காங்கன்னு தெரிஞ்சு அது ஒரு பக்கம் டென்ஷன். இதுக்கா இவ்வளவு ஃபீஸ் கட்டுறோம்னு வேற ஒரு கலக்கம். நம்ம முன்னாடியே இப்படித்தான் சொல்லி கொடுக்குறாங்கன்னா ஸ்கூல்ல என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னு எல்லாம் யோசிப்பேன். ஹம் ஒரு விஷயம் சொல்லட்டுமா கௌதம்? நான் ரெண்டாயிரத்தி ஆறுல ஹவுஸ் சர்ஜன் முடிச்சேன். இப்போ கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் ஆச்சு நான் டாக்டர் ஆகி. நான் செய்யற வேலை எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். ஆர்த்தோல இத்தனை வருஷத்துல நான் பார்க்காத கேஸ் கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஊருக்குள்ள நல்ல டாக்டர்னு ஒரு பேரு கூட இருக்கு. ஆனாலும் என்னோட பேஷண்ட்ஸ் கைய காலை உடச்சிட்டு வந்து நிக்கும் போது பிளேட் வைக்கணும் கட்டு போடணும்னு வந்தா கண்டிப்பா தனியா தான் ஆபரேஷன் தியேட்டர்ல பண்ணுவேன். என் கூட நான் என்ன செய்யறேன்னு பாக்குறதுக்கு அவங்க வீட்டு ஆளுங்க இருக்க மாட்டாங்க. தெரிஞ்ச ஆளுங்களே வந்தாலும் அவங்க டாக்டராவே இருந்தாலும் நான் கூட வந்து நிக்கிறேன்னு சொன்னா the answer is a clear no. நானும் இல்ல, எந்த டாக்டரும் அப்படி அனுமதிக்க மாட்டாங்க. நம்ம வேலையில நம்ம எவ்வளவு பெரிய திறமசாலியா இருந்தாலும் நம்ம செய்யறத இன்னொருத்தர் கவனிச்சுட்டு இருக்கிறது நமக்கு டென்ஷன் தான் கொடுக்கும். சின்ன விஷயம் செய்யும்போது கூட நம்ம தப்பு செய்ய வாய்ப்பு இருக்கு. ஹம் நம்ம வீட்டுல நம்மளோட ஒரே ஒரு குழந்தைக்கு சொல்லி கொடுக்கும்போது நம்ம பொறுமையா செல்ல கொஞ்சம் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சாலும் கொஞ்ச நேரத்துல பசங்க நம்ம சொல் பேச்சு கேட்கல இல்ல தப்பா புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரிஞ்சா நம்மளே நம்ம பசங்க மேல கோபப்படுறோம். சில நேரம் அடிச்சிருவோம். ஆனா முப்பது நாற்பது பசங்களை ஒரே கிளாஸ்ல வச்சு ஒரே நேரத்துல சமாளிக்கிறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஆனா டீச்சர்ஸ்க்கு அது பழக்கம். அவங்களால பசங்களை கண்ட்ரோலுக்கு கொண்டு வர முடியும். ஆனா திடீர்னு எல்லாத்தையும் ஆன்லைன் பண்ணணும், அதுவும் முக்கால்வாசி பசங்க யாராச்சும் ஒரு பெரியவங்க கூட தான் இருப்பாங்கன்னு நினைக்கும் போது டீச்சர்ஸ் எப்படி இலகுவா பாடம் எடுப்பாங்க?
பதட்டத்துல அவங்களும் சில நேரம் தப்பு பண்ணுவாங்க. அதுக்கு டீச்சர்ஸ் எல்லாம் தண்டம்னு சொல்ல முடியுமா? நல்ல இங்கிலீஷ் பேசுறவங்க நல்ல டீச்சர் கிடையாது. தப்பு தப்பா ப்ரொனவுன்ஸ் பண்றவங்க மோசமான டீச்சர் கிடையாது. குழந்தைகளுக்கு பாடத்தை எவ்வளவு எளிமையா புரிய வைக்கிற மாதிரி சொல்லிக் கொடுக்க முடியுதோ அதுலதான் அவங்க நல்ல டீச்சரா இல்ல ஸ்கில் இல்லாத டீச்சரான்னு தெரியும். இன்ஃபேக்ட் பசங்க அவங்கள தான் நல்லா கவனிப்பாங்க. ஏன்னா அவங்க சொல்லி கொடுக்குற இங்கிலீஷ் பசங்களுக்கு புரியும். ஹம் இவ்வளோ ஏன், எத்தனையோ டாக்டர்ஸ் இங்கிலீஷ் நல்லா பேச மாட்டாங்க. ஏன் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சவங்க கூட அப்படி இருக்கிறாங்களே. சில டாக்டர்ஸ் எல்லாம் பேஷண்ட்ஸை கண்டபடி திட்டுவாங்க. ஆனா அவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுக்கறவங்களா இருப்பாங்க. எண்ட் ஆஃப் the டே சில ப்ரொஃபஷன்ஸ் எல்லாம் எப்படி செய்யறாங்கன்னு பார்த்து தீர்மானிக்க முடியாது. என்ன ரிசல்ட் கிடைக்குதுன்னு பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். நம்ம பசங்க எந்த டீச்சர் சொன்னா புரிஞ்சுக்கிறாங்களோ அவங்க தான் நல்ல டீச்சர். இங்கிலீஷ் பேசுறதோ இல்ல ரொம்ப பிரசன்டபிளா இருக்கிறதுலயோ இல்ல. எத்தனை டீச்சர்ஸ் அவங்களோட பசங்களுக்கு ஆன்லைன் கிளாஸ்க்கு போன் வாங்கி கொடுத்துருக்காங்க தெரியுமா? கவர்மெண்ட் ஈஸியா சொல்லிடுச்சு ஆன்லைன்ல படிக்கலான்னு. ஆனா உன் வீட்லயும் என் வீட்லயும் லேப்டாப் இருக்கு, நெட் இருக்கு. எத்தனை வீட்டுல ஒரு ஒழுங்கான போன் இருக்கு? தான் குழந்தை படிக்கணும்னு கடையில போய் ஸ்மார்ட் போன் திருடனா அப்பாவை பத்தி நியூஸ்ல நம்ம எல்லாம் பார்த்தோமே. இந்த லாக்டவுன் யாருமே எதிர்பார்க்கல. டீச்சர்ஸ் யாரும் லாக்டவுன் வந்தா இப்படித்தான் பாடம் எடுக்கணும்னு ட்ரைனிங் எடுக்கல. அவங்களும் இப்பதான் கத்துக்கிறாங்க, சீக்கிரமே பழகிடுவாங்க. அப்புறம் அவங்க பசங்களை கையில புடிச்சிருவாங்க. அதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். சொல்ல போனா அவங்களும் வீட்டுலதான் இருக்காங்க. அவங்க வீட்லயும் வேலை இருக்கும், பசங்க இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல போன் வேணும். அப்பதான் சொல்லி கொடுக்க முடியும். அதெல்லாம் நம்ம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். நம்ம படிச்ச மேதாவித்தனத்தை எல்லாம் அவங்க மேல காட்டக்கூடாது. புரியுது. பர்வீன் சுல்தானா ஒரு ஸ்பீச்ல சொல்லுவாங்க, அது இன்னும் என் காதுக்குள்ள கேட்டுட்டே இருக்கும். உங்களை விட உங்க பிள்ளைகளை விட உங்க ஆசிரியர்கள் புத்திசாலிகள் அல்ல. ஆனா உங்களை விட உங்க பிள்ளைகளை விட அவர்கள் உயர்வானவர்கள், சிறப்பானவர்கள். ஏனென்றால் உங்கள் பிள்ளைகளுக்கு புத்திசாலித்தனத்தை அறிமுகம் செய்து வைப்பவர்களே ஆசிரியர்கள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. எவ்வளவு உண்மையான வார்த்தைல. உண்மைதான் மச்சான். ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு வீட்ல இருந்தே வேலை செய்யறதெல்லாம் ஒரு சில ப்ரொஃபஷன்ஸ்க்கு தான் ஒத்து வரும். உங்களை மாதிரி ஐடில கால் சென்டர்ல இருக்கிறவங்க டெக்னிக்கல் இல்ல பினான்சியல் ஒர்க்குக்கு செட் ஆகும். ஸ்கூல்ஸ் எல்லாம் ரொம்ப கஷ்டம். இவ்வளோ ஏன், டாக்டர்ஸ் எங்களுக்கும் கூட கஷ்டம்தான். சில பேர் இந்த கொரோனா பீரியட்ல வெளியே வர பயந்துட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் கேக்குறாங்க. ஆன்லைன்ல எவ்வளவு முடியுமோ அவ்வளவுதான் பார்க்க முடியும். அதுக்கு மேல அவங்க நேர்ல வர்ற மாதிரி தான் இருக்கும். அவங்க போன்ல சொல்றதை மட்டும் வச்சு எப்படி நான் மாத்திரை எழுத முடியும்? அதெல்லாம் எங்களுக்கு இன்னும் ஸ்ட்ரெஸ் தான். அவங்க ஒண்ணு சொல்லி நம்ம ஒண்ணு புரிஞ்சு மாத்திரை தப்பா எழுதுனா என்ன ஆகுறது? கஷ்டம்தான் மச்சான்.
அதனால இந்த லாக்டவுன் பீரியட் எல்லாருக்குமே ஸ்ட்ரெஸ் தான். அதை அவங்க பழகுற வரை நம்ம கொஞ்சம் அவங்களுக்கு டைம் கொடுக்கணும். நம்மளும் கூட சேர்ந்து இன்னும் கொஞ்சம் டென்ஷன் ஏத்தி விடக்கூடாது. அண்ட் அதை விட முக்கியமான விஷயம், டீச்சர்ஸ் சொல்லி கொடுக்கறதுக்கும் ஸ்கூல்ல வாங்குற ஃபீஸ்க்கும் சம்பந்தம் கிடையாது. ஸ்கூல்ல ஓவரா ஃபீஸ் வாங்கினா அதை ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் கிட்ட தான் கேட்கணும், டீச்சர்ஸ் கிட்ட அதை காட்டக்கூடாது. சொல்லப்போனா நம்ம நாட்டுல டீச்சர்ஸ்க்கு ஒன்றும் அவ்வளோ பெருசா சம்பளம் கொடுத்துடல. எவ்வளவோ விஷயத்துல வெஸ்டர்ன் வேர்ல்ட பார்த்து கத்துக்கிறோம். ஆனா மேற்கத்திய நாடுகள் மாதிரி நம்ம டீச்சர்ஸை மதிக்கிறதும் இல்ல, அவங்களுக்கு அவ்வளோ சம்பளம் கொடுக்கறதும் இல்ல. அதுக்கு ஒரு வகையில நம்ம எல்லாம் அவமானப்படணும். இவ்வளோ விஷயம் இருக்கு. ஹம் கரெக்ட் தான். எல்லாருமே ஸ்ட்ரெஸ்ல தான் இருக்கோம். சொல்ல போனா குழந்தைங்க கூட ஸ்ட்ரெஸ்ல தான் இருக்கிறாங்க. அவங்களால வெளியில போக முடியல, அவங்க ஃப்ரெண்ட்ஸை பார்க்க முடியல, தெருவுல ஓடி விளையாட முடியல. இந்த லாக்டவுன்னா என்னன்னு கூட தெரியாம கஷ்டப்படுறாங்க. வீட்டுக்குள்ள இருந்து என்ன விளையாடுறதுன்னு தெரியாம அவங்களுக்கும் ஸ்ட்ரெஸ், பேரண்ட்ஸ் நமக்கும் ஸ்ட்ரெஸ் தான். வீடு பார்க்கணும், ஆபீஸ் பார்க்கணும், குழந்தை படிப்பை பார்க்கணும், அவங்க ஃபியூச்சரை நினைச்சு பயமா இருக்கும். ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போற பசங்க, காலேஜ் முடிச்சு வேலை தேட வேண்டிய பசங்க எல்லாம் எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ல இருப்பாங்க. பா, நீங்க சொல்றதெல்லாம் கேட்கும்போது என் பிரச்சனை தேவலாம்னு இருக்கு மச்சான். உண்மைதான் கௌதம். இந்த கொரோனா பீரியட்ல எத்தனை பேர் அதிகமா கெட்டு போயிருக்காங்க தெரியுமா? சர்வே சொல்லுது, இந்த கொரோனா பீரியட்ல அதிகமா காண்டம்ஸ் விற்பனை ஆகியிருக்கு. இந்த லாக்டவுன் பீரியட்ல தான் அதிகமா ஆபாச தளங்கள் பாக்குறாங்க. எத்தனையோ வயசு பசங்க ஆன்லைன் கிளாஸ் அட்டன் பண்ணணும்னு வாங்கின மொபைல தப்பா யூஸ் பண்ணி கெட்டு போயிருக்காங்க. காரணம் வீட்டுக்குள்ளேயே இருந்து ஸ்ட்ரெஸ், என்ன பண்ணணும்னு தெரியல, சும்மா தொட்டு பார்க்கலாம்னு தப்பு பண்ண ஆரம்பிக்கிறது. இப்படி நிறைய பேசிட்டே போலாம். கொரோனா வந்து பாழானவனை விட கொரோனா வராம வீட்ல இருந்தே பாழா போனவன் தான் நிறைய பேர் போல. ஹம் உண்மை. ஸ்ட்ரெஸ் எல்லாருக்குமே இருக்கும். நமக்கு ஹேண்டில் பண்ண தெரியணும். ஹெல்த் ரொம்ப முக்கியம் கௌதம். உடம்பு மனசும் நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். இனியா இப்படி இருக்கிறது நல்லதில்ல. நீ தான் அவளை மாத்தணும். நான் கேக்குறேன்னு தப்பா நினைக்காத. நீங்க ரெண்டு பேரும் இன்னும் லவ் பண்றீங்களா என்று தீபக் கேட்க, என்ன மச்சான் இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்க என்று அதிர்ந்து கேட்டான் கௌதம். ஓகே சரி, கேள்விய மாத்தி கேட்போம். ரெண்டு பேரும் கடைசியா எப்ப லீவ் போட்டீங்க? அது வீட்டுல தானே இருந்தோம். வீட்லயே இருக்கிறது வேற, வேலை பார்த்துட்டே வீட்டுல இருக்கிறது வேற. தெரில மச்சான், ஞாபகம் இல்ல. இந்த தடவை தான் லேப்டாப் எடுக்க கூடாதுன்னு முடிவோட வீட்டுக்கு வந்திருக்கேன். அப்போ லவ் அது எப்படி இல்லாம போகும்? கமல் டைலாக் வருமே, இல்லன்னு யாரு சொன்னா? இருந்தா நல்லா இருக்கும்னு சொல்லுவாரே, அப்படித்தான் நீங்க ரெண்டு பேரும் இருக்கிறீங்க. என்ன மச்சான் இப்படி எல்லாம் சொல்றீங்க? இனியா இல்லாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது என்று கௌதம் பதற, என்று உச்சி கொட்டிய தீபக், டயலாக் நல்லா இருக்கு, ஆனா ஒரு நாலு வருஷம் ரெண்டு பேருமே ஒருத்தரை ஒருத்தர் பாத்துக்காம பேசிக்காம இருந்தப்போ உங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒண்ணு இருந்துச்சே, அது இப்போ ஒரே வீட்டுல ஒன்னா ஒன்றரை வருஷம் இருந்தபோது இல்லைன்னு நினைக்கிறேன். நினைக்கிறேன் இல்ல, உண்மை அதுதான். நான் நிறைய முறை உங்க ரெண்டு பேரையும் பத்தி தாரா கிட்ட சொல்லுவேன். சின்ன பசங்க தான், ஆனா அவ்வளோ லவ் இருந்துச்சு அவங்க வாழ்க்கையில. நம்மளும் அப்படி இருக்கணும்னு அவகிட்ட சொல்லுவேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் இப்போ அப்படி இல்லைன்னு தோணுது. தோணுது இல்ல, தெரியுது. கரெக்டா என்று தீபக் கேட்க கௌதம் அமைதியாகிவிட்டான். தீபக் சொன்னதை அவன் ஒப்புக்கொள்ளவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. சரி பண்றேன் என்று மட்டும் சொன்னான்.